அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் யூடியூப் BEST LAND SAKTHI பேசுகிறேங்க. இப்போது ரெட்ஹில்ஸ் வந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் ஒரு நல்ல இடம் பார்க்கலாம் பாருங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டு இடம். நைட் நேரத்தில் ரெட்ஹில்ஸை பார்த்தா வெளிநாடு மாதிரி இருக்குங்க. ஃபாரின் ரேஞ்சுக்கு போன ரெட்ஹில்ஸ்லேருந்து ஆறாவது கிலோமீட்டரில் ஒரு அப்ரூவ்டு இடம், முப்பது அடி ரோட்டில் நல்ல இடமா பார்க்கலாம் பாருங்கள். பைபாஸ் ரோடு, ஒரு புது பைபாஸும் ஒன்று மகாபலிபுரம் போகுதுங்க. அந்த பைபாஸும் இந்த இடத்துலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் வரும். ஒரு பெரிய பஜார், அதை வந்து Kaaranodai பஜார்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர்லேயே இந்த இடம் இருக்கும். பக்கத்தில் வேலம்மாள் இருக்குது, ஆர்எம்கே இருக்குது, ஜேஎன்என் இருக்குது, டிஜேஎஸ் காலேஜ் இருக்குது. எல்லா காலேஜஸும் நம்ம இடத்துலேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்கும். இந்த பைபாஸ் தாங்க மகாபலிபுரம் போகிற புதுசாக உருவாகிற பைபாஸ். இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் இப்போ சொல்கிற இடம் நல்ல ரேட்டு ஏறக்கூடிய இடமா இருக்கும். வாங்கி வைக்கிறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். இந்த இடம்தான். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது, குடோனும் இருக்குது, கம்பெனியும் இருக்குது. இந்த இடம் தாங்க Kaaranodai பஜார்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் வர அப்ரூவ்டு இடம். தேர்ட்டி ஃபீட் ரோடு, முப்பது அடி ரோடுங்க. மூவாயிரம் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக மூணு பிளாட் இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. நாற்பத்தி மூணுக்கு எழுபது சைஸ் வரும். அதேமாதிரி சவுத் ஃபேஸிங்கிலும் மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. நாற்பத்தாறுக்கு அறுபத்தஞ்சி சைஸ் வரும். ஒரு ஆயிரத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குங்க. பதினாறுக்கு அறுபத்தஞ்சி சைஸ், ஆயிரத்தி சில்லற ஸ்கொயர் ஃபீட்டு சவுத் ஃபேஸில் வரும். நார்த் ஃபேஸிங்கு மூவாயிரம் மூவாயிரம், சவுத் ஃபேஸிங்கில் மூவாயிரம், சவுத் ஃபேஸிங்கில் ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த இடம் தாங்க நல்ல approved land, thirty feet road, முப்பது அடி ரோடுங்க. எல்லாமே direct sale, no commission, no brokerage. குடோன்ஸும் இருக்குது, வீடுங்களும் இருக்குது. வீடும் கட்டலாம், குடோனும் கட்டலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி வச்சா விலை ஏறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பெ பெஸ்ட்டு பெனிஃபிட்டாக இருக்கும். வாங்கி வச்சா லாபகரமாக இருக்கும். நல்ல இடம், வந்து பாருங்கள். ரெட்ஹில்ஸ் வந்தாலே போதும், நானே கூப்பிட்டு வந்துடுவேன். இது direct sale, no commission, no brokerage. Phone பண்ணுங்கள் போதும், நேராக நான் எடுத்து வந்து இடத்த காட்டிடுவேன். நல்ல இடம், மெயின் ரோடுக்கும் பக்கத்துலேயே இருக்கும். இந்த பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர்லேயே நம்ம இடம் வந்துடுங்க.
இந்த பஜார்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் ஒரே ரோடு தாங்க. இதுவும் டைமிங் பஸ் வரும். ஷேர் ஆட்டோலேருந்து மற்ற வசதிகள் எல்லாமே இருக்குது. வீடுகள்லாம் இருக்குது. என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக ஃபிஃப்டி ஃபீட் ரோடு, ஐம்பது அடி ரோடு எல்லாமே. நம்ம இடம் முப்பது அடி ரோடு தாங்க. மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாங்களே ஒரு இருபத்தஞ்சி லட்சத்து ஐம்பதாயிரம் தான் வருது. வாங்குறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு நல்ல பெரிய வீடு கட்டலாம். மொத்தமாக ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கூட எடுத்துங்க, அந்த மாதிரி இருக்குது. இந்த பக்கம் மூ நாலாயிரம் சில்லற ஸ்கொயர் ஃபீட், இந்த பக்கம் ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி இருக்குது. ரெண்டும் சேர்த்து பத்தாயிரம் சில்லற ஸ்கொயர் ஃபீட் கூட நம்ம மொத்தமாக எடுத்துங்க, நல்லாயிருக்கும். ரெண்டு ரெண்டும் வாங்கினீங்கன்னா செம்ம பெனிஃபிட். இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டு நீங்கள் நல்லா வீடு கட்டலாம், ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கலாம், பெரிய கம்பெனி கட்டலாம். ஆல் பர்பஸ் யூஸுங்க இது. எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் இந்த இடம். பஜார்லேருந்து ஒன் கிலோமீட்டர் தான் வரும். வந்து பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். வந்து பாருங்கள். மூவாயிரம் மூவாயிரம்னாலும் வாங்கிக்கோங்க, ஆறாயிரம்னாலும் வாங்கிக்கோங்க, எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். மொத்தமாக சேர்த்து பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கூட வாங்கிக்கோங்க. பக்கத்தில் லேஅவுட்ஸ்லாம் இருக்குங்க. நம்ம இடம் வந்து சீப் ரேட் எட்நூற்றம்பது ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. எட்நூற்றம்பது ரூபாய்க்கு முப்பது அடி ரோட்டில் அழகாக கொடுக்குற ஒரே இடம் இந்த இடமா தான் இருக்கும். இதுதான் பஸ் ரோடுங்க. பஸ் ரோடு இந்த கடைகளுக்கெல்லாம் ஆப்போசிட்லேயே தான் வந்துடும். உங்களுக்கு என்ன என்ன பர்பஸ் பண்ணுறீங்களோ வாங்கி வச்சிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் தான். ஒரு ஒன் இயர் வச்சாலே போதும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நல்ல ரேட்டும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். எட்நூற்றம்பது ரூபா, eight fifty square feet rate கிடைக்குமாங்க முப்பது அடி ரோட்டில் Approved land.
கூ குக்கூ பொந்துல யாரு மீன் கொத்தி? கூ குக்கூ.
நார்த் ஃபேஸிங்கில் நாற்பத்தி மூணுக்கு எழுபது சைஸ் வருங்க. மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் நாற்பத்தாறுக்கு அறுபத்தஞ்சி, அதுவும் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. இன்னொரு இடம் பதினாறுக்கு அறுபத்தஞ்சி சைஸு, ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வரும். எல்லாமே தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் வரும். பஜார்லேருந்து கரெக்டாக ஒன் கிலோமீட்டர் தான். பஸ் ரோடும் இருக்குது. Kaaranodai Kaaranodai பஜார்லேருந்து ஒன் கிலோமீட்டர்லேயே வரக்கூடிய ஒரு நல்ல இடம்னா இந்த இடம் தான். சீப் அண்ட் பெஸ்ட். சதுரடி விலை எட்நூற்றம்பது ரூபா தான். ஒரு ஃபோன் பண்ணுங்கள். இது direct sale, no commission, no brokerage. அடுத்த நிமிஷம் நான் உங்களுக்கு இடம் காட்டுவேன். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். வாங்கி வச்சாலும் லாபகரமாக இருக்கும். வாருங்கள். நன்றி, வணக்கம்.